மிச்சம் வந்தால் சேமிக்கிறேன் ஏழை மனநிலை, முதலில் சேமிக்கிறேன் பணக்காரன் முறை. ஐயோ, சம்பளம் வந்தது, ஆனா காசு எங்க போச்சுனே தெரியலையே. இந்த புலம்பல் உங்க வாயில தினமும் வருதா? காசு, பணம், துட்டு, மணி மணி, இந்த வார்த்தைகள் உங்க கனவுல மட்டும்தான் வருதா? மாசம் முழுக்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் முதல் 10 நாளுக்குள்ளே காலியாகிடுதா? மிச்சம் வந்தா சேமிக்கிறேன்னு நீங்க உங்ககிட்டயே சொல்லிக்கிட்டு வருஷக்கணக்கா சேமிக்காமலே இருக்கீங்களா? நீங்க ஏன் பணக்காரனாக மாட்டேங்கிறீங்கன்னு எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? இது உங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்த விஷயம் இல்ல. கவலைப்படாதீங்க. பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையே ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அது உங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்ததில்ல, நீங்க எப்படி பணத்தை பாக்குறீங்க, அதை எப்படி நிர்வகிக்கிறீங்கிறதுல தான் இருக்கு. பணக்காரனா ஆகிறதுக்கு ஒரு பெரிய படிப்போ ஒரு பெரிய தொழிலோ தேவையில்லை. அது ஒரு சின்ன ஃபார்முலா தான். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. மிச்சம் வந்தால் சேமிக்கிறேன் என்ற ஏழை மனநிலை எப்படி உங்க பணப்பைக்கு ஆபத்து, அப்புறம் முதலில் சேமிக்கிறேன் என்ற பணக்காரன் முறை எப்படி உங்களை கோடீஸ்வரனாக்கும்னு எளிமையா ஆழமா புரிஞ்சிக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றும். உங்க பண பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண நீங்க தயாரா? 1. மிச்சம் வந்தால் சேமிக்கிறேன் ஏழையின் மனநிலை இப்படிதான் இருக்கும். இது மிகவும் ஆபத்தானது. நம்மள பலரும் சம்பளம் வந்ததும் முதல்ல பில் கட்டணும், அப்புறம் வீட்டு செலவு, அப்புறம் கடன் அடைக்கணும், ஷாப்பிங், நண்பர்களுடன் பார்ட்டி எல்லாம் முடிஞ்சதும் மிச்சம் வந்தா சேமிக்கிறேன்னு நினைப்போம். இதுதான் மிச்சம் வந்தால் சேமிக்கிறேன் என்ற ஏழை மனநிலை. உண்மையை சொல்லப்போனா மிச்சம் வரவே வராது. மாசம் முழுக்க ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும். திடீர் செலவுகள் வரும்போது சேமிக்க நினைச்ச பணமும் அதுக்கே போயிடும். அடுத்த மாசம் பாத்துக்கலாம்னு சொல்லி சொல்லி வருஷங்கள் ஓடி போயிடும். சேமிப்புன்னு எதுவும் இருக்காது. இது ஒரு முடிவில்லாத சுழற்சி. எப்பவுமே பணப்பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது ஒண்ணுமே இல்லை. மன அழுத்தம், கடன், நிதி பாதுகாப்பின்மை இவைதான் கிடைக்கும். இது உங்களுக்கு நிதி சுதந்திரத்தை ஒருபோதும் கொடுக்காது. 2. முதலில் சேமிக்கிறேன். பணக்காரர்கள் இப்படிதான் தங்களுடைய வெற்றியை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இதுதான் வெற்றி ரகசியம். பணக்காரர்கள் எப்படி பணம் சேமிக்கிறாங்கன்னு தெரியுமா? அவங்க மிச்சம் வந்தா சேமிக்கிறேன்னு நினைக்க மாட்டாங்க. முதலில் சேமிக்கிறேன், இதுதான் அவங்களோட மந்திரம். சம்பளம் வந்ததும் முதன் வேலையா ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிப்பு அல்லது முதலீட்டு கணக்குக்கு மாத்திடுவாங்க. இதனால் அவர்களுக்கு என்ன நடக்கும்? நீங்க உங்க செலவுகளை செய்யறதுக்கு முன்னாடியே சேமிப்புக்கு ஒரு தொகையை ஒதுக்கிடுவீங்க. சேமிப்பு என்பது ஒரு கட்டாய செலவு மாதிரி ஆகிடும். இதை உங்களுக்கு நீங்களே சம்பளம் கொடுங்கள் என்று சொல்வார்கள். மாசம் முழுக்க எவ்வளவு செலவு செய்யணும்னு உங்களுக்கு ஒரு வரம்பு தெரிஞ்சிடும். சேமிப்பு தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருக்கும். இதன் பயனாக அவர்களுக்கு நிதி பாதுகாப்பு, எந்த ஒரு திடீர் செலவையும் சமாளிக்க முடியும். மன அமைதி, பணம் இருக்குங்கிற நிம்மதி கிடைக்கும். முதலீட்டு வாய்ப்புகள், சேமித்த பணத்தை முதலீடு செய்து அதை இன்னும் வளர்க்கலாம். நிதி சுதந்திரம், படிப்படியாக நிதி சுதந்திரத்தை நோக்கி போக முடியும். 3. உங்களுக்கு நீங்களே சம்பளம் கொடுங்கள். எப்படி நடைமுறைப்படுத்துவது என்று யோசிக்காதீர்கள். முதலில் சேமிக்கிறேன்ங்கிற இந்த மந்திரத்தை உங்க வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? ரொம்ப எளிமையான 3 படிகள். குறிப்பிட்ட தொகையை நிர்ணயம் செய்யுங்கள். உங்க சம்பளத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை சேமிப்புக்கு ஒதுக்குங்க. முத மாசம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, தொடங்குங்க. தானியங்கு சேமிப்பு, உங்க வங்கி கணக்குல சம்பளம் வந்ததும் தானாகவே அந்த தொகை சேமிப்பு கணக்குக்கு மாறிடும். நீங்க இதை பத்தி யோசிக்கவே வேண்டாம். சேமிப்பை ஒரு கட்டாய செலவாக கருதுங்கள். வீட்டு வாடகை, கரண்ட் பில் மாதிரி சேமிப்பு ஒரு கட்டாய செலவுன்னு நினைங்க. அதை எந்த காரணம் கொண்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த 3 படிகளை நீங்க பின்பற்ற ஆரம்பிச்சா நீங்க அறியாமலேயே உங்க சேமிப்பு வளர ஆரம்பிக்கும்.
4. இந்த மனநிலை மாற்றம் உங்க வாழ்க்கையை எப்படி மாற்றும்? மிச்சம் வந்தால் சேமிக்கிறேன்ல இருந்து முதலில் சேமிக்கிறேன்னு உங்க மனநிலையை மாத்தும்போது உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். கடன் குறையும். உங்ககிட்ட சேமிப்பு பணம் இருக்கும்போது திடீர் செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. முதலீட்டாளர் ஆவீர்கள். சேமித்த பணத்தை முதலீடு செய்ய ஆரம்பிப்பீர்கள். உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நிம்மதியான வாழ்க்கை. பணப்பிரச்சினைங்கிற கவலை குறையும். மன அழுத்தம் இல்லாமல் நிம்மதியா வாழலாம். கனவுகள் நிஜமாகும். சொந்த வீடு, குழந்தைங்க படிப்பு, ஓய்வு கால வாழ்க்கை உங்க கனவுகள் எல்லாம் நிஜமாக ஆரம்பிக்கும். மிச்சம் வந்தால் சேமிக்கிறேன் ஏழை மனநிலை, முதலில் சேமிக்கிறேன் பணக்காரன் முறை. இந்த ஒரு வாக்கியம் உங்க வாழ்க்கையின் பண பழக்க வழக்கங்களை முழுசா மாற்ற சக்தி கொண்டது. இனிமேல் மிச்சம் வந்தால் சேமிக்கிறேன்னு காரணம் சொல்லாதீங்க. இப்போதே இந்த நிமிடமே உங்க சம்பளத்திலிருந்து ஒரு சின்ன தொகையை சேமிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கான நிதி சுதந்திரத்தை நீங்களே உருவாக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? இந்த ஃபார்முலாவை உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்த போறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.